Hi everyone, welcome to Automation Testing Tamil. So இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா software testing life cycle. So இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு topic. Automation testing, software testing எடுத்துக்கிட்டிங்கனாலே software testing life cycle ஒன்று இருக்கும். இது வந்து எதுக்காகனா ஒன் பை ஒன்னாக போகும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா requirement analysis, test planning, test case design, environmental setup, test execution, defect tracking, test closure, இந்த மாதிரி 7 ஸ்டெப்ஸ் இருக்குது. இது எல்லாமே லைக் ஒன் பை ஒன் ஸ்டெப்பாக நடக்கும். அண்ட் இது வந்து ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். நீங்கள் ஒரு 3 இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்கன்னா அட்லீஸ்ட் 2 இன்டர்வியூலனாச்சும் இந்த கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போது STLC நம்ம முன்னாடி பார்த்தோம். இப்போ வந்து STLCயில் பார்த்தீங்கன்னா டெஸ்டிங்கில் நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி நீங்கள் ஒரு அப்ளிகேஷனை டெஸ்ட் பண்ணுவீங்க சாஃப்ட்வேரில், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு சில ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது. லைஃப் சைக்கிள் என்ன, ஒன் பை ஒன்னாக நடக்கும். அதுதான் டெஸ்டிங்கில் என்னென்ன பண்ண போகிறோம் அது வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்குயர்மெண்ட் அனலைசஸ். ரெக்குயர்மெண்ட் வந்து யார்கிட்ட இருந்து வரும்? கிளைண்ட் சைட்லேருந்து வரும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் ரெக்குயர்மெண்ட் ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லுவாங்க, அண்ட் BRD ரெண்டுலேயுமே இருக்கும். ஸோ அதை பார்த்து நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். லைக் இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் தான் இருக்குது, இதை வந்துட்டு நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம், இப்படி தான் சினாரியோ இருக்குது, ஒரு ஒரு சினாரியோ இந்த மாதிரி தான் இருக்குது, நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு டவுட் இருந்தாலும் நம்ம BA கிட்ட அந்த டைம்லேயே அந்த கால்லேயே வந்து நம்ம பேசி கிளாரிஃபை பண்ணிப்போம். ஓகேங்களா? அது வந்து ரெக்குயர்மெண்ட் அனலைசஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பிளானிங். நம்ம வந்து டெஸ்ட் பிளான் க்ரியேட் பண்ணுவோம். எப்படி லைக் எத்தனை ரிசோர்ஸ் வேணும், ஆட்டோமேஷன் டெஸ்டிங் பண்ண போகிறோமா, மேனுவல் டெஸ்டிங் பண்ண போகிறோமா, அண்ட் எவ்வளோ டைம்லைன் எடுக்கும், டெட்லைன் என்ன கொடுக்கலாம், அண்ட் ஸ்கோப் எவ்வளோ இருக்கும், எல்லாமே வந்து டெஸ்ட் பிளானிங்கில் பண்ணுவோம். ஓகேங்களா? இதில் அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா test plan and effort estimation வந்து நடக்கும் இதில் டெஸ்ட் பிளானிங்கில். Test case design. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கேஸை நம்ம வந்துட்டு டிசைன் பண்ணுவோம். ஒரு எக்ஸல் ஷீட்டில் நம்ம வந்துட்டு லைக் எல்லாமே இருக்கும். லைக் சீரியல் நம்பர் இருக்கும், டெஸ்ட் சினாரியோ, என்விரான்மெண்ட் இருக்கும், expected result, actual result and test steps, test case scenario, அந்த மாதிரி நிறையா காலம் இருக்கும். ஒரு ஒரு இதுலேயும் நம்ம வந்துட்டு டெஸ்ட் கேஸ் ரைட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுதான் வந்து இதில் பண்ணுவோம். டெஸ்ட் கேஸ் டிசைனில் வந்து பண்ணுவோம். டெஸ்ட் கேஸ் எழுதுவோம். அதுதான் nothing but test cases design is nothing but test case நம்ம எழுதுறது, அவ்வளோதான். என்விரான்மெண்டல் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் I set before நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா QA என்விரான்மெண்ட்னு தனியாக கொடுத்துருவாங்க. அந்த என்விரான்மெண்ட்டில் தான் வந்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடக்ஷன் டேட்டா எல்லாமே QA என்விரான்மெண்ட்டில் இருக்கும். ஸோ அங்கே டெஸ்ட் பண்ணோம்னாவே நம்ம ப்ரொடக்ஷனை டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட் நமக்கு ஒரு QA environment நமக்கு தனியாக கிடைக்கும். அந்த என்விரான்மெண்ட்டில் தான் வந்து எல்லா டெஸ்டிங்குமே நம்ம வந்து பண்ணுவோம். ஓகேங்களா? அண்ட் க்ரெடென்ஷியல்ஸு, நமக்கு என்னென்ன தேவையான க்ரெடென்ஷியல்லாம் வேணும், அதெல்லாமே வந்து என்விரான்மெண்ட் செட்டப்பில் எல்லாமே கிடச்சிரும். Test case execution. So இங்கே டிசைன் பண்ண டெஸ்ட் கேஸை நம்ம வந்து இங்கே எக்ஸிக்யூட் பண்ணுறோம். எல்லா டெஸ்ட் கேஸுமே வெதர் நம்ம வந்துட்டு எக்ஸ்பெக்டட் ரிசல்ட் எல்லாமே எழுதியிருப்போம், ஆக்சுவல் ரிசல்ட் எல்லாமே எழுதியிருப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு லாகின் பேஜ் இருக்குது. After clicking on the login button user should get logged in successfully, அதுதான் நமக்கு எக்ஸ்பெக்டட். ஓகேங்களா? அண்ட் ஆக்சுவல் ரிசல்ட்டும் அதுவாகவே இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எக்ஸல் ஷீட்லேயே பாஸ்னு கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இல்லை user can't able to login or keep on spinning or blank page உங்களுக்கு வந்துச்சுன்னா it is failed. So இதுதான் ஒரு எக்ஸாம்பிள். அண்ட் இதுதான் வந்து டெஸ்ட் எக்ஸிக்யூஷனில் நடக்கும். அடுத்து இப்போ முடிஞ்சிருச்சு, டெஸ்ட் எக்ஸிக்யூஷன் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபெக்ட் ட்ராக்கிங். ஸோ இங்கே வந்துட்டு ஃபெயிலான டெஸ்ட் கேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்துட்டு கொண்டு வருவோம் டிஃபெக்ட் ட்ராக்கிங். அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு டூல் இருக்குது, ஜீரா. மோஸ்ட்டாக ஜீரா தான் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஜீரா இருக்கும். ஜீராவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கு க்ரியேட் பண்ணுவோம், இஷ்யூ வந்துட்டு க்ரியேட் பண்ணுவோம். க்ரியேட் பண்ண இஷ்யூவை அங்கே தான் ட்ராக்கும் பண்ணுவோம். லைக் ஃபஸ்ட்டு வந்து create an issue, fix an issue with login page, அந்த மாதிரி நம்ம ஒரு இஷ்யூ க்ரியேட் பண்ணி ஓப்பனில் விட்டுருவோம். ஸோ அதை வந்துட்டு ஒரு டெவலப்பர் லீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெவலப்பருக்கு அசைன் பண்ணுவாங்க. ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பக் லைஃப் சைக்கிள், அது வந்து தனி டாபிக். ஸோ இங்கே வந்து டிஃபெக்டை ட்ராக் பண்ணுறதுக்குனே ஒரு டூல் இருக்கும், ஜீரா. வெதர் அது டெவலப்பர் ஃபிக்ஸ் பண்ணாரா, அது கரெக்டாக ஒர்க் ஆகுதா, நம்ம டெவலப்பர் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எகெயின் நமக்கு டெஸ்டிங் மூவ் பண்ணுவோம். அப்போது இந்த என்விரான்மெண்ட்டில் QA என்விரான்மெண்ட்டில் நம்ம எகெயின் டெஸ்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஒன்ஸ் ஒர்க் ஆச்சுன்னா அடுத்ததுக்கு மூவ் பண்ணுவோம். பக் லைஃப் சைக்கிள் ஒர்க் ஆகலையா மறுபடியும் டெவலப்பருக்கு ரீஅசைன் பண்ணுவோம், ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு. And this is the test closure. So எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் க்ளோஷர் பண்ணுவோம். ஸோ இது வந்து என்னென்னா லைக் கோல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்மலி க்ளோஸ் த எல்லா டெஸ்டிங்கும் முடிச்சதுக்கப்புறம் எல்லா டிக்கெட்ஸையும் நம்ம க்ளோஸ் பண்ணுவோம், க்ளோஸுக்கு மூவ் பண்ணி விட்ருவோம். ஸோ இதுதான், இது வந்து ஒரு லாஸ்ட் ஸ்டெப்பு, டெஸ்ட் சைன் ஆஃப்னு சொல்லுவாங்க இதை. எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் லைக் லீடு வந்துட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க. So whether everything is going on track, எல்லாமே முடிஞ்சிருச்சான்னு பார்ப்பாங்க. இதோட அவுட்புட் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் க்ளோஷர் ரிப்போர்ட்டு அண்ட் நம்ம வந்து லைக் லெசன் லேர்ன், ஏதாச்சும் புதுசாக ஏதாச்சும் மிஸ்டேக் லேர்ன் பண்ணி கற்றுக்கிட்டோமா அந்த மாதிரி ஸ்ப்ரிண்ட் ரெட்ரோஸ்பெக்டிவ் மீட்டிங் நடக்கும் டெஸ்ட் க்ளோஷருக்கு அப்புறம். ஸோ இதுதான் 7 steps that will be involved in software testing life cycle. Thank you. Do subscribe. So if you want to improve in something, please let me know in the comment section. Thank you.